Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐங்கரன் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் Karthiknaren இயக்கத்தில் அதர்வா முரளி, Sarathkumar, Raguman, துஷ்யந்த் ஜெயபிரகாஷ், அப்புறம் அம்மு அபிராமி இவங்கெல்லாம் நடித்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் Nirangal Moondru. அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய cinematographer Tijo Tomy, music Jakes Bejoy, editing Sreejith. இந்த படத்தினுடைய கதைக்குரு என்னன்னா, மனிதர்கள்கிட்ட இருக்கிற குணம் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரியே இருக்காது. அது ஆட்களுக்கு ஆட்கள் அது மாறுபட்டுட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லவராக இருப்பார், ஒருத்தர் கெட்டவராக இருப்பார், இன்னொருத்தர் சமயத்துக்கு தகுந்த மாதிரி நல்லவராகவும் இருப்பார், கெட்டவராகவும் இருப்பார். ஆனால் எல்லாருமே ஒரு முகமுடி அணிந்து தான் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே புள்ளியில் சேர்றப்போ அவங்களுடைய உண்மையான முகம், அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஷேடு சொல்லுவோம் இல்லையா, உண்மையான முகம் வந்து வெளிப்படும். அதுதான் இந்த படத்தினுடைய மையக்கரு. இதை வச்சு இவங்க எப்படி கதையும் திரைக்கதையும் பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் ஒரு பள்ளி மாணவனாக வராரு. அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருக்கு அம்மாக்கும் அப்பாவுக்கும். இருந்தாலும் நிம்மதி இல்லாமையே இருக்கிறாரு. இவரோட ஸ்கூல் டீச்சராக வராரு Raguman. சின்ன வயசுலேருந்தே அவரை பார்த்துட்டு இருக்கிறாரு. இவர் மேலே எப்போவுமே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. அதனாலே துஷ்யந்துக்கு Raguman மேலே ஒரு அளப்பரிய ஒரு மரியாதை இருக்குது. இந்த ரகுமானோட பொண்ணு ஒரு கட்டத்தில் காணாமல் போயிடுறாங்க. இதை Raguman தேட ஆரம்பிக்கிறாரு. எல்லா இடத்துலையும் தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கல. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு. இந்த பக்கம் துஷ்யந்த் ஜெயபிரகாஷும் தேடுறாரு. ஏன்னா அவருக்கு அந்த பொண்ணு மேலே காதல் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அதர்வா முரளி, அவருக்கு சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும்னு ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே அதுதான் அவருக்கு. அதனால பைலட் மூவி எடுக்கிறாரு. நிறைய தயாரிப்பாளர்களை சந்தித்து கதை சொல்கிறாரு. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதனால ஒரு விரக்தியிலே இருக்கிறாரு. அவருடைய கதை ஒரு கட்டத்தில் திருடப்படுது. இது யார் திருடினாங்கிறதும் கண்டுபிடிச்சிட்டு அவரை சேஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. அந்த பிரச்சனையில் அவர் இருக்கிறாரு. இவரோட அப்பாவா Sarathkumar, அவர் பார்த்தீங்கன்னா பேட் காப், அவர் தான் அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர். ஆனால் அப்பாவும் பையனும் சந்திச்சுக்கிறது கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருக்குது. Sarathkumar உக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டரோட பையனோட ஒரு மோதல், அதனால் ஒரு பிரச்சனை இவருக்கு ஏற்படுது. Raguman லோக்கல் இன்ஸ்பெக்டரான Sarathkumar கிட்ட தன் பொண்ணு காணோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாரு. ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷனும் நடக்குது. ஸோ ரகுமானுக்கு அவரோட பொண்ணு கிடைச்சாங்களா இல்லையா, அது ஒரு பக்கம். துஷ்யந்த் ஜெயபிரகாஷ்க்கு அந்த காதலி எங்கே போயிருப்பா, என்ன நேர்ந்திருக்கும், அவரும் கண்டுபிடிச்சாரா இல்லையா, அது ஒரு பக்கம். நம்ம அதர்வாவுக்கு அவரோட ஸ்கிரிப்ட் கிடைச்சதா இல்லையா, அது ஒரு கதை. அப்புறம் Sarathkumar உக்கு மினிஸ்டரோட பையன் மூலியமாக ஒரு ப்ராப்ளம், அதை ஒரு மீண்டு வந்தாரா இல்லையா. இந்த ஒரு 4 பேரோட ஸ்டோரி தான் அங்கே இந்த படத்தினுடைய மைய கதை. இதுதான் ஸ்க்ரீன் பிளேவாகவும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹைப்பர் லிங்க் முறையில் தான் திரைக்கதை எழுதப்பட்டிருக்கு. ஹைப்பர் லிங்க்னா இப்போது 4 கேரக்டர் இருக்காங்க இல்லையா, இந்த 4 கேரக்டருக்கும் அந்த கதையும் சம்பவம் ஒரே நேரத்தில் தான் நடந்துகிட்ருக்கும். ஆனால் நமக்கு ஸ்க்ரீனில் ஸ்ப்ளிட் பண்ணி காட்ட முடியாது, நமக்கு பார்க்கவும் முடியாது. ஒரே நேரத்தில் 4 பேரோட கதை பார்க்க முடியாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு துஷ்யந்த் ஜெயபிரகாஷுக்கு ஒரு 4-5 சீன் சீக்வன்ஸ் இருக்குன்னா அந்த சீனோட சீக்வன்ஸ் முடிகிறது தான் நம்ம அதர்வா முரளியோட கதைக்கு ஆரம்பமாக இருக்கும். அந்த மாதிரியே ஒவ்வொருத்தரோட கதை முடியிறப்போ இன்னொருத்தருடைய கதை ஆரம்பமாகும். இது எல்லாம் ஒரு புள்ளியில் கொண்டு வந்து இணைக்கணும். இந்த முறையில் தான் அவங்க திரைக்கதை எழுதியிருக்காங்க. இது கேட்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் அப்படியே தான் படத்தில் வந்திருக்கா அப்படின்னா அதுதான் இந்த படத்தில் மிஸ்ஸிங். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா பலம் அப்படின்னா சினிமாட்டோகிராஃபி தான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும். விடிய காத்தால இருட்டில் தான் ஆரம்பிக்குது கதை. ஒரு நாள் ஒரு இரவுலேயே முடிக்கிற மாதிரியான கதை. அதனால பிரதான காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் டோனில் தான் இருக்கும். சினிமாட்டோகிராஃபி எந்த குறையுமே இந்த படத்தில் கிடையவே கிடையாது. செகண்டுனா நடிப்பு. Raguman அவருக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை அழகாக பண்ணியிருக்காரு. அவருக்கு என்ன கேரக்டர் எழுதியிருக்காங்களோ அதை பண்ணியிருக்காரு. அதில் எந்த குறையுமே இல்லை. ஆனால் அதை டைரக்டர் சரியாக பயன்படுத்திக்கல. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா Sarathkumar அவரும் சரி நல்லா நடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் வீட்டில் அம்மா அப்பாவோட சண்டை, அதனால ஏற்படுற விரக்தி, அப்புறம் அம்மா அபிராமி கிட்ட பேசுகிறப்போ உள்ளுக்குள்ளே ஏற்படுற அந்த காதல் மாற்றம், அவங்க காணாம போன உடனே அந்த பரிதவிப்பு, இதெல்லாம் கச்சிதமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. எங்கேயுமே ஒரு மிகையே இருக்காது, ஆர்ப்பாட்டமாகவே இருக்காது. அழகாக நடிச்சிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதர்வா முரளி அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் ஆக்டிங்லாம் பெருசாக ஈர்க்கலை. சமயத்தில் இரிட்டேட்டிங் தான் ஆகுது. டைரக்டர் இவரை சரியாக பயன்படுத்தலைங்கிறது தான் எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. இந்த படத்தினுடைய பலவீனம்னாலே திரைக்கதை தாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை கையில் எடுத்துட்டு நான் ஹைப்பர் லிங்க் முறையில் திரைக்கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த சுவாரஸ்யமே இல்லாமல் கொடுத்துருங்க. ஹைப்பர் லிங்க் படம்னாலே ஒரு சுவாரஸ்யம் இருந்துகிட்டே இருக்கணும். சிம்பிள். அதை கட் பண்ணிட்டு வேற ஒரு கதையை காட்டிடுறாங்க, மறுபடியும் அடுத்த சீனில் அங்கேயே தான் வந்துடுறாங்க. அதனால ஒரு எதிர்பார்ப்புங்கிறது இருக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரியான படங்களுக்கு அதுதான் அந்த சுவாரஸ்யம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் சுத்தமாக மிஸ்ஸிங். இதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளால் அந்த படத்தோடவே ட்ராவல் பண்ண முடியல, சலிப்பு ஏற்படுறது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி செகண்ட் ஹாஃப்லையும் சரி இதை தவிர்க்கவே முடியலை. அடுத்து இயக்குனர் Karthiknaren எப்படியாவது இண்டஸ்ட்ரியில் நம்ம கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துருவங்கள் 16 டைப்லேயே இந்த படத்தையும் அணுகியிருக்காரு. அதில் எப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற பசங்க இருப்பாங்க, இதில் பைலட் மூவி எடுக்கிற பசங்க இருக்காங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இயக்குனருக்கு நடிகர்கள்கிட்ட இருந்து எப்படி அந்த நடிப்பு வாங்கணும் அப்படிங்கிறது புரியலையோன்னு கூட தோணுது, இல்லை உணர்வுகள் மேலே அவருக்கு புரிதல் இல்லையோன்னு கூட தோணுது. அதர்வா முரளி சில இடத்துலலாம் ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணி பேசணும். அந்த காட்சியிலலாம் அவரோட டயலாக் டெலிவரி வேறு மாதிரி இருக்கும், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் வேறு மாதிரி இருக்கும். அது ஒன்றுக்கு ஒன்று சிங்க்ரனைஸே ஆயிருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய காட்சிகள் இருக்குது. எப்படி அந்த உணர்ச்சியை அழகாக எடுக்கணுங்கிறத அவர் மிஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து மது பழக்கத்துக்கு ஆளானா என்ன மாதிரியான சிக்கல்கள் பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே நேரும் அப்படிங்கிறது கரெக்டாக காட்டியிருப்பார் இயக்குனர். அந்த வகையில் அவருக்கு பாராட்டுகள். கிளைமேக்ஸில் அதுதான் ஒரு பெரிய ட்விஸ்டே.
ஆனால் இந்த அதர்வா முரளியோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த ட்ரக்ஸை யூஸ் பண்ணால் அவருக்கு அதிகமான க்ரியேட்டிவிட்டி வருது அப்படிங்கிற மாதிரியும் காட்டியிருப்பார். இது பார்த்தீங்கன்னா ஒரு தவறான வழிக்கு தான் எடுத்துகிட்டு போகும். ஸோ இதெல்லாம் அவங்க தவிர்த்துருக்கலாம். அந்த போதை அதை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, இதை அவங்க நிறுத்தியிருக்கலாம். அடுத்து மியூசிக், மணிக்கு ஒரு முறை இளையராஜா பாட்டு, எம்எஸ்வி பாட்டு, இதுதான் 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை போயிட்டே இருக்கும். நமக்கே விருப்பம் வந்துடும், என்னடா இவங்க சொந்தமாக ஒரு பாட்டே போட மாட்டாங்களா அப்படின்னு. ஒரு பாட்டு இருக்குது, நல்லா இருக்குது, கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கிறப்ப மாண்டேஜ் மாதிரி காட்டுறாங்க. அந்த மாண்டேஜில் துஷ்யந்தும் அந்த பெண்ணும் பேசுகிறாங்க. அது பேசுகிறது நம்ம காதுலேயே விழுவ மாட்டேங்குது. ஏன்னா அவங்க பேசுகிற டயலாக்கை இந்த பாட்டு அப்படியே ஓவர்லேப் பண்ணிட்டு போயிடுது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு. செகண்டு, மியூசிக் டைரக்டர் ஒரு சில இடத்துல தான் அந்த வாத்தியத்தை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. மற்றபடி ஆரம்பத்திலிருந்து கடைசி முடிலும் மியூசிக் போட்டு தள்ளிட்டே இருக்காரு. இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்லாம் இளையராஜாவை ஃபாலோ பண்ணணும். பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மியூசிக்கே போட மாட்டாங்க, அந்த இடத்துக்கு மௌனம் தான் இசை. இந்த படத்தில் என்னன்னா நிறைய இடத்துல மியூசிக்கே தேவை கிடையாது, அந்த இடத்துல மியூசிக் போட்டு தள்ளி இருக்காங்க. அதனால டைலாக்ஸ் கூட கேட்க மாட்டேங்குது. அந்த டைலாக்ஸ் எல்லாம் அந்த பிஜிஎம் ஓவர்லேப் பண்ணிடுது. இது ஒரு பெரிய குறை இந்த படத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டைலாக்ஸ் ஒரு 2 இடத்துல ரசிக்கலாங்க நிச்சயமாக. மற்றபடி ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டான டைலாக்ஸ் தான். அதர்வா முரளி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வீட்டில் இருப்பார், தனியாக ஒரு கார் வச்சு காரில் தான் சுற்றிட்டு இருப்பாங்க, பண்ணுவாங்க. ஆனால் சொல்லுவார், நம்மளை மாதிரி மிடில் கிளாஸுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும். எந்த ஒரு மிடில் கிளாஸு கஷ்டப்படுறவங்க வந்து காரில் சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க சரி பண்ணியிருக்கலாம், கவனிச்சிருக்கலாம். அடுத்து எடிட்டிங் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் தொய்வான காட்சிகள் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு அதர்வா ட்ரக்ஸை எழுதிட்டு ரூமில் அலப்பறை பண்ணுவார் பாருங்க, ரொம்ப நேரம் அது அந்த காட்சியெலாம் ரொம்ப கட் பண்ணியிருக்கலாம். ஆனால் பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்னொரு இடத்துல அவர் ட்ரக்ஸும் யூஸ் பண்ணியிருப்பார். அதனால் அவர் மைண்டில் ஹாலுசினேஷன் மாதிரி ஓடிட்டுருக்கும். ட்ரிப்பியான கட்டிங்ஸ் நிறையா கொடுத்துருப்பார், டிஃப்ரெண்ட் காட்டியிருப்பார். அந்த காட்சிகளை ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் சீன் வரும். என்னென்னா ஃபார்வேர்டு அப்படியே எடுத்திருந்தாங்கன்னா ஒரே சிங்கிள் ஷாட்லேயே அழகாக இருக்கும் அந்த ஃபைட் சீன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வித்தியாசமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்வேர்டில் வந்த சிங்கிள் ஷாட்டை ரிவர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே ரிவர்ஸில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ரசிக்கிற மாதிரியே இருக்காது. நம்ம கமல் சார் படத்தில் மன்மதன் அம்பு படத்தில் ஒரு சாங் வரும், அதை தீமாக வச்சு இவங்க பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய உழைப்பு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்துட்டு அதை ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லை நமக்கு. இது ஏன் இந்த காட்சி வச்சாங்கன்னு ஆயிடுது. அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதை ஃபர்ஸ்ட்ல என்ன அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தேவையில்லாத காட்சிகள். இந்த படத்து மூலியமா இயக்குனர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, குழந்தைங்க முன்னாடி பெற்றவங்க சண்டை போட்டால் அந்த குழந்தைக்கு என்ன மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிறதும், அதிகமான மது பழக்கத்துக்கு அடிமையானால் குடும்பத்துக்குள்ளே என்ன ஒரு பிரச்சனை வரும், அதனால் என்ன விளைவுகள் நேருங்கிறதும், பணத்தை லஞ்சம் வாங்கி காரியத்தை நடத்தினா என்ன மாதிரி ஒரு விளைவுகள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதும் காட்டியிருக்காரு. இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட்னு எதுவும் கிடையாது. குடும்பத்தோடு தாராளமாக நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றிகளுடன் ஹரிராவ்.